Hello friends, Namaste. I am Jayasingh. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோ ரொம்பவே வித்தியாசமான வீடியோ. நம்ம லைஃப்ல நிறைய கேள்விகள் கேட்குறோம். அந்த கேள்விகளை ஹிந்தியில் எப்படி கேட்கறதுன்னு கற்றுக்க போகிறோம். ஹிந்தியில் பேசி பழகுறதுக்கு இந்த கேள்விகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நீ என்ன நினைக்கிற, நீ என்ன நினைக்கிறாய் அப்படிங்கிறத தும் கியா சோச்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும்னா நீ, கியானா என்ன, நினைக்கிறாய் அப்படிங்கிறத சோச்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். சோச் அப்படின்னா நினைக்கிறது. ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம எப்பெல்லாம் தும் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த சென்டென்ஸ் முடியும் போது ஹோ அப்படின்னு தான் முடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வெர்போட தே அப்படிங்கிறத சேர்க்கணும். இங்கே வெர்பு வந்து சோச், அதனால நம்ம சோச் தே ஹோ அப்படின்னு சொல்கிறோம். உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னா துமே கியா சாஹியே, துமே கியா சாஹியே அப்படின்னு சொல்லலாம். துமே அப்படின்னா உனக்கு. இதில் நம்ம தும்கோ அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். துமே கியா என்ன, சாஹியே வேண்டும், உனக்கு என்ன வேண்டும், துமே கியா சாஹியே அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத ஆப்கோ கியா சாஹியே அப்படின்னு சொல்லணும். ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு அப்படின்னு அர்த்தம். எல்லாம் ஓகேவா, இந்த மாதிரிலாம் நம்ம கேட்போம் இல்லையா? எல்லாம் ஓகேவா அப்படின்னா சப் டிக் ஹே அப்படின்னு சொல்லணும். சப் அப்படின்னா எல்லாம், டிக் ஹே அப்படின்னா ஓகேவா அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியத்தை சொல்லும்போது சப் டிக் ஹேனா இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். இதில் யூஸ் பண்ணுற ந அதோட மீனிங் வந்து ஓகே தானே இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு தான் இந்த ந அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். சப் டிக் ஹேனா அப்படின்னா எல்லாம் ஓகேவா அப்படின்னு அர்த்தம். நீ இப்போ கிளம்புறியா, நீ இப்போ கிளம்புறியா அப்படிங்கிறத கியா தும் அபி ஜா ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். கியா தும் அபி ஜா ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். கியா அப்படின்னா கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. ஒரு வாக்கியத்தை கேள்வியாக மாற்றணும் அப்படின்னா நம்ம அந்த வாக்கியத்துக்கு முன்னாடி கியா அப்படிங்கிறத சேர்த்தோம் அப்படின்னம்னா அந்த வாக்கியம் கேள்வியாக மாறும். உதாரணமாக நீ இப்பொழுது கிளம்புகிறாய் அப்படிங்கிறத தும் அபி ஜா ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும்.
நீ இப்போ கிளம்புறியா அப்படின்னு கேட்குறதுக்கு முன்னால் ஒரு கியா சேர்த்தா போதும், நீ இப்பொழுது கிளம்புகிறாயா அப்படின்னு கேள்வியாக மாறிக்கும். ஸோ இதில் தும் அப்படிங்கிறது நீ, அபி அப்படின்னா இப்போ. இதில் யூஸ் பண்ணுற ஜா ரஹே ஹோ அப்படிங்கிறதுக்கு போய் கொண்டிருக்கிறாயா அப்படிங்கிற மீனிங் வந்தால் கூட இங்கே நீ இப்பொழுது கிளம்புகிறாயா அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். உனக்கு என்ன ஆச்சு, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா துமே கியா ஹுவா, துமே கியா ஹுவா அப்படின்னு கேட்கணும். துமே அப்படின்னா உனக்கு, என்ன ஆச்சு அப்படின்னா கியா ஹுவா அப்படின்னு அர்த்தம். துமே கியா ஹுவா, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அர்த்தம். நீ ஏன் கோபமாக இருக்க, இந்த மாதிரி கேட்போம்ல, நீ ஏன் கோபமாக இருக்க, இதை தும் கியோ குசேமே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, கியோ அப்படின்னா ஏன், குசேமே அப்படின்னா கோபத்தில், கோபமாக அப்படின்னு அர்த்தம். இருக்கிறாய் அப்படின்னா ஹோ. நீ ஏன் கோபமாக இருக்கிறாய், தும் கியோ குசேமே ஹோ அப்படின்னு கேட்கணும். ப்ரெசன்ட் டென்ஸில் தும் எப்பெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோமோ முடியும் போது ஹோ தான் முடிக்கணும், ஹை யூஸ் பண்ணக்கூடாது. நீ ஏன் சோகமாக இருக்க, இந்த மாதிரி கேட்போம். நீ ஏன் சோகமாக இருக்க, இதை தும் உதாஸ் கியோ ஹோ, தும் உதாஸ் கியோ ஹோ அப்படின்னு கேட்கணும். தும் அப்படின்னா நீ, உதாஸ் அப்படின்னா சோகம், கியோ அப்படின்னா ஏன், ஹோ அப்படின்னா இருக்கிறாய். நீ ஏன் சோகமாக இருக்க, இதை தும் உதாஸ் கியோ ஹோ அப்படின்னு கேட்கணும். நீ ஏன் சந்தோஷமா இருக்க, இன்னைக்கு ஏன் நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கிற, இந்த மாதிரிலாம் கேட்போம்ல. இதில் வர்ற நீ ஏன் சந்தோஷமா இருக்கிற அப்படின்னு கேட்கறதுக்கு தும் குஷ் கியோ ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, குஷ் அப்படின்னா சந்தோஷம், கியோ அப்படின்னா ஏன், ஹோ அப்படின்னா இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். நீ ஏன் சந்தோஷமா இருக்கிற, தும் குஷ் கியோ ஹோ அப்படின்னு சொல்லணும். அவன் ஏன் வந்தான், இந்த மாதிரிலாம் நம்ம கேட்போம்ல, அவன் ஏன் வந்தான், இதை வஹ் கியோ ஆயா அப்படின்னு சொல்லணும். இதை பேசும்போது ஓ கியோ ஆயா அப்படின்னு சொல்லலாம். வஹ் அப்படிங்கிறத பேச்சு வழக்கில் ஓ அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓ கியோ ஆயா, அவன் ஏன் வந்தான் அப்படின்னு அர்த்தம். அவன் ஏன் வர்றான், ஓ கியோ ஆத்தா ஹே அப்படின்னு சொல்லணும். நம்மளோட சேனலில் இருக்கிற ஸ்போக்கன் ஹிந்தி கிளாஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் ப்ரெசன்ட் டென்ஸுக்குனே தனியாக வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
அவன் ஏன் வருகிறான்? ஓ கியோ ஆத்தா ஹே அப்படின்னு கேட்கணும். நீ ஏன் நேற்று வரல, இந்த மாதிரி கேட்போம். நீ ஏன் நேற்று வரல அப்படிங்கிறத தும் கல் கியோ நகி ஆயே அப்படின்னு கேட்கணும். தும் அப்படின்னா நீ, கல் நேற்று, ஏன் அப்படின்னா கியோ, நகி ஆயே அப்படின்னா வரல அப்படின்னு அர்த்தம். இதில் மெயின் வெர்பு வந்து ஆ, ஆனா வர்றது. மெயின் வெர்போட ஏ அப்படிங்கிறத சேர்க்கணும். ஆயே அப்படின்னு சொல்லணும். நீ ஏன் நேற்று வரல அப்படின்னா தும் கல் கியோ நகி ஆயே அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னு சப்ஜெக்ட் வரும்போது மெயின் வெர்போட ஏ அப்படிங்கிறத சேர்க்கணும். ஸோ இது வந்து பாஸ்ட் டென்ஸ் ரூல்ஸ். நம்ம ஆயா அப்படிங்கிறதுக்கு அவன் அப்படிங்கிற சப்ஜெக்ட் நம்ம யூஸ் பண்ணோம். இங்கே நீ அப்படிங்கிற சப்ஜெக்ட்டுக்கு ஆ ஏ, அந்த ஏங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கணும். தும் கல் கியோ நகி ஆயே அப்படின்னா நீ ஏன் நேற்று வரல அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஏன் நேற்று வரல இந்த மாதிரி கேட்போம்ல, பொலைட்டாக கேட்போம். நீங்கள் ஏன் நேற்று வரல அப்படின்னு கேட்குறதுக்கு ஆப் கல் கியோ நகி ஆயே அப்படின்னு கேட்கணும். இங்கே தும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம ஆப் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். ஆப் கல் கியோ நகி ஆயே, நீங்கள் ஏன் நேற்று வரல அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்டு இருக்கிறது மாதிரி நிறைய டெய்லி யூஸ் சென்டென்சஸ் நம்ம ஒரு பிடிஎஃபாக நம்ம கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கோம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு five hundred daily use sentences பிடிஎஃபாக நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் முக்கியமான வேர்ட்ஸ், இதில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் மட்டும்தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். So five hundred daily use sentences, five hundred important words, இதை ரெண்டையுமே உங்களோட ப்ராக்டிஸ்க்காக நம்மக்கிட்ட பிடிஎஃபாக இருக்குது. உங்களோட ப்ராக்டிஸ்க்கு இந்த பிடிஎஃப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடல் மாதிரி நிறைய வாக்கியங்கள் இருந்தால் கூட நம்ம ஸ்போக்கனுக்கு எது தேவையோ அந்த முக்கியமான வார்த்தைகளும் வாக்கியங்களும் மட்டும்தான் இந்த பிடிஎஃப்ல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீ நாளைக்கு ஏன் வரமாட்ட? நீ நாளை ஏன் வரமாட்டாய்? இதை தும் கல் கியோ நகி ஆவோகே அப்படின்னு கேட்கணும். தும் கல் கியோ நகி ஆவோகே அப்படின்னு கேட்கணும். இந்த வாக்கியத்தில் தும் அப்படின்னா நீ, கல் அப்படின்னா நாளை, கியோனா ஏன், நகி ஆவோகே அப்படின்னா வரமாட்டாய் அப்படின்னு ஃபியூச்சர் டென்ஸில் நம்ம கேட்குறோம். இந்த ஃபியூச்சர் டென்ஸ் ரூல்ஸ் படி ஒரு வாக்கியம் தும் அப்படின்னு ஆரம்பித்து முடியும் போது மெயின் வெர்போட ஓகே அப்படிங்கிறத சேர்க்கணும். இதில் மெயின் வெர்பு ஆ வர்றது.
அப்போது ஓகே சேர்த்தோம்னா ஆவோகே அப்படின்னு சொல்லணும். தும் கல் கியோ நகி ஆவோகே அப்படின்னா நீ நாளை ஏன் வரமாட்டாய் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் நாளைக்கு ஏன் வரமாட்டீங்க பொலைட்டாக கேட்குறோம். முதல்ல நீன்னு கேட்டோம் இல்லையா, இப்போது நீங்கள் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி கேட்குறோம். நீங்கள் நாளைக்கு ஏன் வரமாட்டீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஆப் கல் கியோ நகி ஆயேங்கே அப்படின்னு சொல்லணும். ஆப் கல் கியோ நகி ஆயேங்கே அப்படின்னு கேட்கணும். இங்கே நீங்கள் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆப் அப்படிங்கிறத சேர்த்துருக்கோம். நம்ம ஆப் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது முடிகிறப்போ ஏங்கே அப்படின்னு சேர்த்து ஆயேங்கே அப்படின்னு சொல்லணும். நீங்கள் நாளைக்கு ஏன் வரமாட்டீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு ஆப் கல் கியோ நகி ஆயேங்கே அப்படின்னு கேட்கணும். நீ எங்கே போய்கிட்டு இருக்க, இதை தமிழில் எப்படி சொல்லலாம்? இந்த பியூர் தமிழில் சொல்லும்போது நீ எங்கே போய்கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிறத தும் கஹா ஜா ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் கஹா ஜா ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, கஹா எங்கே, ஜா ரஹே ஹோ அப்படின்னா போய்கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். ஜான்னா போறது. இந்த ரஹே அப்படிங்கிறது இந்த கொண்டிருக்கிறாய் அப்படின்னு ஒரு கண்டினியூஸ் இருக்கு இல்லையா, அதுக்காக நம்ம இந்த ரஹே அப்படிங்கிறத சேர்க்கிறோம். ஹோ அப்படின்னா இருக்கிறாய். இங்கே தும் வர்றதுனால தான் நம்ம ரஹே ஹோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வாக்கியத்தை ஒரு ஆணை பார்த்து சொல்லும்போது தும் கஹா ஜா ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். ஒரு பெண்ணை பார்த்து சொல்றதா இருந்தா தும் கஹா ஜா ரஹி ஹோ அப்படின்னு சொல்லணும். நீங்கள் எங்கே போய்கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கீங்க, இதை நம்ம கொஞ்சம் பொலைட்டாக கேட்குறோம் இல்லையா, இதை ஆப் கஹா ஜா ரஹே ஹை அப்படின்னு சொல்லணும். அங்கே நீ அப்படிங்கிறதுக்கு ஹோ அப்படின்னு சேர்த்தோம் இல்லையா, இங்கே நீங்கள் அப்படிங்கிறதுனால நம்ம முடியும் போது ஹை அப்படிங்கிறத முடிக்கணும். நீங்கள் எங்கே போய்கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத ஆப் கஹா ஜா ரஹே ஹை அப்படின்னு சொல்லணும். நான் உன் கூட வரலாமா, நான் உன் கூட வரலாமா அப்படின்னு ஒரு பெர்மிஷனாக நம்ம கேட்குறோம் இல்லையா, இதை கியா மே துமாரே சாத் ஆ சக்தா ஹூம், கியா மே துமாரே சாத் ஆ சக்தா ஹூம் அப்படின்னு கேட்கணும். இதில் நம்ம கேள்விக்காக கியா அப்படிங்கிறத சேர்க்கிறோம். மே அப்படின்னா நான், உன் கூட அப்படிங்கிறத துமாரே சாத் அப்படின்னு சொல்லணும். வரலாமா அப்படின்னா ஆ சக்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக இதோட மீனிங் வர முடியுமா அப்படின்னு கேட்குறதா அர்த்தம். ஏன்னா இங்கே நம்ம சக்தா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆ சக்தாகும் வரலாமா அப்படின்னு அர்த்தம். கியா மே துமாரே சாத் ஆ சக்தா ஹூம் அப்படின்னா நான் உன் கூட வரலாமா அப்படின்னு கேட்குறதாக அர்த்தம். உனக்கு என்னை தெரியுமா இந்த மாதிரி கேட்போம்ல, உனக்கு என்னை தெரியுமா, இதை ஹிந்தியில் எப்படி கேட்குறதுன்னா கியா துமே முஜே ஜான்தே ஹோ அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். துமே அப்படின்னா உனக்கு அப்படின்னு அர்த்தம். என்னை அப்படின்னா முஜே, தெரியுமா அப்படிங்கிறத ஜான்தே ஹோ அப்படின்னு நம்ம சொல்லணும். உனக்கு என்னை தெரியுமா, கியா துமே முஜே ஜான்தே ஹோ அப்படின்னு கேட்கணும். நீ என்ன செய்ய விரும்புகிறாய், நீ என்ன செய்ய விரும்புகிறாய் அப்படிங்கிறத தும் கியா கர்னா சாக்தே ஹோ, தும் கியா கர்னா சாக்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, என்ன கியா செய்ய அப்படிங்கிறத கர்ணா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். கர் அப்படின்னா செய்கிறது, கர்ணா செய்ய, விரும்புகிறாய் அப்படின்னா சாக்தே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் கியா கர்னா சாக்தே ஹோ அப்படின்னா நீ என்ன செய்ய விரும்புகிறாய் அப்படின்னு அர்த்தம். இப்போ பொலைட்டாக கேட்க போகிறோம். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள், நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் அப்படிங்கிறத ஆப் கியா கர்னா சாக்தே ஹை அப்படின்னு சொல்லணும். இங்கே ஆப் அப்படின்னு வரும்போது முடிகிறப்போ ஹை அப்படிங்கிறத முடிக்கணும். ஆப் கியா கர்னா சாக்தே ஹை அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. நீ எப்போ வருவ இந்த மாதிரிலாம் கேட்போம்ல, நீ எப்போ வருவ, தும் கப் ஆவோகே, தும் கப் ஆவோகே அப்படின்னு கேட்கணும். நம்ம வருவாய் அப்படிங்கிறத ஃபியூச்சர் டென்ஸில் சொல்கிறோம். அதனால ஆ அப்படிங்கிறத விட ஓகே அப்படின்னு சேர்த்து ஆவோகே அப்படின்னு சொல்கிறோம். ஆவோகே அப்படின்னா வருவாய் அப்படின்னு அர்த்தம். நீ எப்போ வருவ, தும் கப் ஆவோகே அப்படின்னு கேட்கணும். நீங்கள் எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஆப் கப் ஆயேங்கே, ஆப் கப் ஆயேங்கே அப்படின்னு கேட்கணும். நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னா தும் கியா கர் ரஹே ஹோ, தும் கியா கர் ரஹே ஹோ, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கறதா அர்த்தம். தும் அப்படின்னா நீ, கியா அப்படின்னா என்ன, கர் ரஹே ஹோ அப்படின்னா செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். தும் கியா கர் ரஹே ஹோ, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இது எனக்காகவா, இது எனக்காகவா. ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கும் போது நம்ம வீட்டில் சில்ட்ரன்ஸ் கேட்பாங்க, டேடி இது எனக்காகவா, இந்த மாதிரிலாம் கேட்பாங்கல்ல. இந்த மாதிரி நம்ம கேட்கும்போது எப்படி கேட்கணும்னா கியா ஏ மேரே லியே ஹே, கியா ஏ மேரே லியே ஹே அப்படின்னு சொல்லணும். கியான்னா கேள்விக்காக, யஹ அப்படின்னா இது, எனக்காகவா அப்படின்னா மேரே லியே ஹே அப்படின்னு சொல்லணும். நீ அதை எடுத்தையா, இந்த மாதிரி கேட்போம்ல, நீ அதை எடுத்தையா அப்படின்னா கியா தும்னே ஓ லியா அப்படின்னு கேட்கணும். கியா தும்னே ஓ லியா அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். தும்னே அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். இது பாஸ்ட் டென்ஸாக இருக்கிறதுனால நம்ம சப்ஜெக்டோட நே சேர்த்துருக்கோம். தும்னே ஓ அப்படின்னா அதை அப்படின்னு அர்த்தம். இது ஆக்சுவலாக நம்ம வஹ் அப்படிங்கிறத தான் நம்ம பேசும்போது ஓ அப்படின்னு சொல்கிறோம். லியா அப்படின்னா எடுத்தாயா அப்படின்னு அர்த்தம். பாஸ்ட் டென்ஸில் லியா அப்படின்னு சொல்கிறோம். நீ அதை எடுத்தாயா, கியா தும்னே ஓ லியா அப்படின்னு கேட்கணும். அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னா ஓ கைசே ஹே, ஓ கைசே ஹே அப்படின்னு கேட்கணும். கைசே அப்படின்னா எப்படி, ஹே அப்படின்னா இருக்கிறான். அவன் எப்படி இருக்கிறான், ஓ கைசே ஹே அப்படின்னு கேட்கணும். உங்களுக்கு நேரமாகி கொண்டிருக்கிறதா, உங்களுக்கு லேட் ஆகிக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? இதை கியா ஆப்கோ தேர் ஹோ ரஹே ஹை, கியா ஆப்கோ தேர் ஹோ ரஹே ஹை அப்படின்னு சொல்லணும். கியானா நம்ம கேள்விக்காக யூஸ் பண்ணுறது. ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு, தேர் ஹோ ரஹே ஹை அப்படின்னா நேரமாகி கொண்டிருக்கிறதா அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி ஆப் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணும்போது ப்ரெசன்ட் டென்ஸில் ஹை அப்படின்னு தான் முடிக்கணும். இந்த வாக்கியத்தில் தேர் அப்படின்னா தாமதம் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு தாமதமாகி கொண்டிருக்கிறதா, லேட்டாகி கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறத கியா ஆப்கோ தேர் ஹோ ரஹே ஹை, கியா ஆப்கோ தேர் ஹோ ரஹே ஹை அப்படின்னு சொல்லணும். யார் சொன்னது, நம்ம பேசும்போது இந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். யார் சொன்னது அப்படின்னா கிஸ்னே கஹா, கிஸ்னே கஹா அப்படின்னு சொல்லணும். இங்கே நம்ம பாஸ்ட் டென்ஸில் இருக்கிறதுனால யார் அப்படிங்கிறத கிஸ்னே அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோம். கஹ் அப்படின்னா சொல்றது, கஹா அப்படின்னா சொன்னது, பாஸ்ட் டென்ஸ். கிஸ்னே கஹா யார் சொன்னது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு யார் சொன்னது இந்த மாதிரி சொல்லுவோம்ல, ஏதோ ஒரு மேட்டர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கேட்போம் அப்படின்னு யார் சொன்னது. இந்த அப்படின்னு அப்படிங்கிறத சேர்த்து சொல்லும்போது ஐசா கிஸ்னே கஹா அப்படின்னு சொல்லணும். ஐசா கிஸ்னே கஹா அப்படின்னா அப்படின்னு யார் சொன்னது அப்படின்னு அர்த்தம். வீட்டுக்கு போயிட்டியா, வீட்டுக்கு போய்விட்டாயா அப்படின்னு கேட்கறதுக்கு கியா தும் கர் சலே கயே தே அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா கேள்விக்காக யூஸ் பண்ணுறோம். தும் அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். இங்கே நம்ம நீ அப்படிங்கிற வார்த்தை நம்ம தமிழில் சேர்க்காட்டா கூட நம்ம பேச்சு வழக்கில் வீட்டுக்கு போயிட்டியான்னு கேட்குறோம். பட் இருந்தாலும் நம்ம பேசும்போது தும் அப்படிங்கிறத சேர்த்துக்கணும். கர் அப்படின்னா வீடு, சலே கயே தே அப்படின்னா போய்விட்டாயா அப்படின்னு கேட்குறது அர்த்தம். நீ வீட்டுக்கு போய்விட்டாயா, கியா தும் கர் சலே கயே தே அப்படின்னு சொல்லணும். உங்ககிட்ட ஏன் சொல்லணும், இந்த மாதிரிலாம் பேசுவோம் இல்லையா, உங்ககிட்ட ஏன் சொல்லணும். இதை தும்சே கியோ கஹ்னா சாஹியே, தும்சே கியோ கஹ்னா சாஹியே அப்படின்னு சொல்லணும். தும்சே அப்படின்னா உன்னிடம் அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம உங்ககிட்ட அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். கியோ அப்படின்னா ஏன், சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத கஹ்னா சாஹியே அப்படின்னு நம்ம சொல்லணும். கஹ் அப்படின்னா சொல்றது, கஹ்னா சாஹியே அப்படின்னா சொல்ல வேண்டும் அப்படின்னு அர்த்தம். உங்ககிட்ட ஏன் சொல்லணும் அப்படிங்கிறத தும்சே கியோ கஹ்னா சாஹியே அப்படின்னு சொல்லணும். நான் உள்ளே வரலாமா, பெர்மிஷன் கேட்போம்ல, மே கமின், நான் உள்ளே வரலாமா அப்படிங்கிறத கியா மே அந்தர் ஆ சக்தா ஹூம், கியா மே அந்தர் ஆ சக்தா ஹூம் அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறது, மே அப்படின்னா நான், அந்தர் அப்படின்னா உள்ள, வரலாமா அப்படிங்கிறத ஆ சக்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். நான் உள்ளே வரலாமா அப்படின்னா கியா மே அந்தர் ஆ சக்தா ஹூம் அப்படின்னு கேட்கணும். நீ போன வாரம் வந்தையா, நீ போன வாரம் வந்தாயா, இந்த மாதிரிலாம் நம்ம பேசுவோம்ல, நீ போன வாரம் வந்தாயா அப்படின்னா கியா தும் பிச்லே ஹப்தே ஆயத்தே அப்படின்னு கேட்கணும். கியா வந்து நம்ம கேள்விக்காக யூஸ் பண்ணுறது தான். தும் அப்படின்னா நீ, போன வாரம் அப்படிங்கிறத பிச்லே ஹப்தே அப்படின்னு சொல்கிறோம். ஹப்தே அப்படின்னா வாரம், வந்தாயா அப்படின்னா ஆயத்தே அப்படின்னு சொல்லணும். நீ போன வாரம் வந்தாயா அப்படின்னா கியா தும் பிச்லே ஹப்தே ஆயத்தே அப்படின்னு கேட்கணும். நீ இப்போ எங்கே இருக்க, நீ இப்போ எங்கே இருக்கிற அப்படின்னு கேட்கறதுக்கு தும் ஆப் கஹா ஹோ, தும் ஆப் கஹா ஹோ அப்படின்னு கேட்கலாம். தும் அபி கஹா ஹோ அப்படின்னு கேட்டுக்கலாம். தும் ஆப் கஹா ஹோ அப்படின்னா நீ இப்போ எங்கே இருக்கிற அப்படின்னு கேட்கறத அர்த்தம். தும்னா நீ, ஆப் அப்படின்னா இப்போ, கஹானா எங்கே, ஹோனா இருக்கிறாய். நீ இப்போ எங்கே இருக்கிற, தும் ஆப் கஹா ஹோ அப்படின்னு கேட்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நிறைய கேள்வி வாக்கியங்களை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். இந்த கேள்வி வாக்கியங்கள் எல்லாமே நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய கேள்வி வாக்கியங்கள். நான் ஆக்சுவலாக day to day life அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் நினச்சிக்க கூடாது. உங்களோட ஒர்க்கிங் பிளேஸில் நீங்கள் எந்த மாதிரி வேலை பார்க்குறீங்களோ அந்த ஒர்க்கிங் ஸ்பாட்டில் பேசக்கூடிய வார்த்தைகளை தான் இன்றைக்கி நம்ம டீச் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கட்டாயம் உங்களால் ஹிந்தியில் பேச முடியும். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.